உஜ்வாலா திட்டத்தின் பத்தாவது கோடி பயனாளிக்கு பாரத பிரதமர் narendra modi கடிதம் எழுதி பரிசளித்த சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. பாஜக தலைமையிலான மத்திய அரசு கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பதவியேற்ற பிறகு ஏராளமான மக்கள் நலத்திட்டங்களை முன்னெடுத்தது. உதாரணமாக ஜன்தன் வங்கி கணக்கு திட்டம், வீடுதோறும் கழிப்பறை, அனைவருக்கும் வீடு, அனைத்து வீடுகளுக்கும் தூய சுகாதாரமான குடிநீர் என அடுக்கிக் கொண்டே போகலாம். அந்த வகையில் வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள ஏழை பெண்களுக்கு இலவச சமையல் கேஸ் இணைப்பு வழங்கும் உஜ்வாலா திட்டம் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் தேதி மே மாதம் தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தில் இலவசமாக வழங்கப்படும் கேஸ் இணைப்புக்கான செலவை பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்களுக்கு மத்திய அரசு செலுத்திவிடும். இந்த உஜ்வாலா திட்டத்தின் மொத்த பயனாளிகளின் எண்ணிக்கை பத்து கோடியை கடந்திருக்கிறது. இதில் பத்தாவது கோடி பயனாளி உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த மீரா மாஞ்சி என்பவர். இந்த சூழலில் பாரத பிரதமர் narendra modi சமீபத்தில் உத்தரப்பிரதேச மாநிலத்திற்கு சென்றிருந்தார். அப்போது உஜ்வாலா திட்டத்தின் பத்தாவது கோடி பயனாளி மீரா மாஞ்சி பற்றி பிரதமர் மோடிக்கு தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து மீராவின் வீட்டுக்கு நேரில் சென்ற பாரத பிரதமர் narendra modi அங்கு டீ குடித்ததோடு அவர்களுடன் கலந்துரையாடினார். மேலும் அடுக்கு டேக் மேலும் அக்குடும்பத்தினருடன் சேர்ந்து செல்ஃபி எடுத்துக்கொண்டார். இந்த நிலையில் உஜ்வாலா திட்டத்தின் பத்தாவது கோடி பயனாளியான மீரா மாஞ்சிக்கு பிரதமர் மோடி பாராட்டு கடிதம் எழுதியிருக்கிறார். மேலும் அவரது குடும்பத்தினருக்கு பரிசுகளையும் அனுப்பி வைத்திருக்கிறார்.